ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக
ಇವತ್ತಿನ ವಾಗ್ದಾನ ವಚನವು
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 53ஆம் அதிகாரம்
ಯೆಶಾಯ ಪ್ರವಾದನೆ ಗ್ರಂಥ 53ನೇ ಅಧ್ಯಾಯ
5ஆம் வசனம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு தம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆமென்.
എന്നാൽ അവൻ നമ്മുടെ അതിക്രമങ്ങൾ നിമിത്തം മുറിവേറ്റും നമ്മുടെ അകൃത്യങ്ങൾ നിമിത്തം തകർന്നുമിരിക്കുന്നു. നമ്മുടെ സമാധാനത്തിനായുള്ള ശിക്ഷ അവന്റെ മേലായി, അവന്റെ അടിപ്പിണരുകളാൽ നമുക്ക് സൗഖ്യം വന്നുമിരിക്കുന്നു.
ஆமென். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு
ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ದೆಸೆಯಿಂದ ಅವನಿಗೆ ಗಾಯವಾಯಿತು.
நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தமாய் அவர் நொறுக்கப்பட்டார்.
ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ ಅವನು ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟನು.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
ನಮಗೆ ಸುಕ್ಷೇಮವನ್ನುಂಟು ಮಾಡುವ ದಂಡನೆಯನ್ನು ಅವನು ಅನುಭವಿಸಿದನು.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ಅವನ ಬಾಸುಂಡೆಗಳಿಂದ ನಮಗೆ ಗುಣವಾಯಿತು.
இப்போ இங்கே நான் முதலாவது நமக்கு இன்றைக்கு நம்ம தியான பகுதி சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை.
ಇವತ್ತು ನಮ್ಮ ಧ್ಯಾನದ ವಚನವು ಸಮಾಧಾನವನ್ನು ಉಂಟು ಮಾಡುವ ವಚನವಾಗಿದೆ.
அப்போ நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக தரும்படியாக தேவன் இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார்.
ನಮಗೆ ಸಮಾಧಾನ ಕೊಡುವುದಕ್ಕಾಗಿ ದೇವರು ಈ ಭೂಮಿ ಮೇಲೆ ಇಳಿದು ಬಂದಿದ್ದಾರೆ.
அப்போ நமக்கு சமாதானம்,
ನಮಗೆ ಸಮಾಧಾನ,
உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக.
ನಿಮಗೆ ಸಮಾಧಾನ ಉಂಟಾಗಲಿ.
நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் யாவருக்கும் சமாதானம்.
ನಮ್ಮ ಕುಟುಂಬಗಳಲ್ಲಿ ಇರುವವರು ಎಲ್ಲರಿಗೂ ಸಮಾಧಾನ.
நம்முடைய எல்லாருக்கும் சமாதானம். இந்த நாளில எல்லாருக்கும் சமாதானம்.
ಈ ದಿನಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಸಮಾಧಾನ ಉಂಟಾಗಲಿ.
இயேசு இந்த உலகத்துக்கு சமாதானத்தை கொண்டு வந்தார்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಈ ಭೂಮಿ ಮೇಲೆ ಸಮಾಧಾನವನ್ನು ತಗೊಂಡ್ ಬಂದಿದ್ದಾರೆ.
இங்கே ஒரு மனிதனுக்காக ஒருவருக்காக சொல்லப்படவில்லை. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று நாம் வாசிக்கிறோம்.
ಇಲ್ಲಿ ಒಬ್ಬರಿಗೋಸ್ಕರ ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಎಲ್ಲರಿಗೋಸ್ಕರ ಆತನ ಸಮಾಧಾನ ಉಂಟು ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಂದಿದ್ದ ಆತನು ಅಂತ ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
அவர் யூத குலத்திற்கு மாத்திரம் சமாதானத்தை அவர் கொண்டு வரவில்லை.
ಯೂದ ಗೋತ್ರಕ್ಕೆ ಮಾತ್ರ ಆತನ ಸಮಾಧಾನ ತಂದಿಲ್ಲ.
அப்போ எஸ்தரில் நாம் வாசிக்கும் போது அவருடைய ஜனத்திற்காக மட்டும் உபவாசம் இருந்து ஜெபித்தாள் என்று நாம் பார்க்கிறோம்.
ಎಸ್ತೇರ್ ರಾಣಿಯು ಅವರ ವಂಶಕ್ಕೆ ಮಾತ್ರ ಅವರು ಉಪವಾಸ ಇದ್ದು ಪ್ರಾರ್ಥಿಸುವಂತೆ ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்படும் போது
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಬಗ್ಗೆ ಹೇಳುವಾಗ
அவரை குறித்து சொல்லப்பட்டதான காரியம் என்ன?
ಆ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಬಗ್ಗೆ ಹೇಳುವ ಕಾರ್ಯವೇನಾಗಿದೆ?
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி என்று வாசிக்கிறோம்.
ಪಾಪ ದೋಷವನ್ನು ಹೊರುವ ಯೇಸು ಕುರಿಮರಿ, ಮಧ್ಯಸ್ಥನಾಗಿ ಒಯ್ಯಲ್ಪಟ್ಟ ಕುರಿಮರಿಯಂತೆಯೂ.
அப்போ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி.
ಆ ಪಾಪಗಳಿಗೋಸ್ಕರ ಲೋಕ ಪಾಪ
ಲೋಕದ ಪಾಪವನ್ನು ಹೊತ್ತು ತೀರಿಸಿದ சொல்லுங்க.
ಲೋಕ ಪಾಪವನ್ನು ಹೊತ್ತು ತೀರಿಸಿದ ಕುರಿಮರಿ.
உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார்.
ಲೋಕದ ಪಾಪವನ್ನು ಹೊತ್ತಿಕೊಂಡು ಆತನು ತೀರಿಸಿದ್ದಾನೆ.
அப்போ உலகத்திற்கே சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது.
ಲೋಕದಲ್ಲಿ ಸಮಾಧಾನ ಉಂಟು ಮಾಡುವ ಬಾಧ್ಯತೆ ಆತನಿಗೆ ಬಂದಿದೆ.
அப்போ ஆறாம் வசனத்தில் வாசிக்கும்போது நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
ಆರನೇ ವಚನದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಕುರಿಗಳಂತೆ ದಾರಿ ತಪ್ಪಿ ತೊಳ್ಳುತ್ತಿದ್ದೆವು.
அவனவனுக்கு ஒரு வழியை தேடி அதில் நம்ம போனோம்.
ಪ್ರತಿಯೊಬ್ಬನು ತನ್ನ ತನ್ನ ದಾರಿಯನ್ನು ಹಿಡಿಯುತ್ತಿದ್ದನು.
அப்போ ஒரே வழி, நானே வழி என்று சொல்லி இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಭೂಮಿ ಮೇಲೆ ನಾನೇ ಮಾರ್ಗವಂತ ಆತನು ಇಳಿದು ಬಂದಿದ್ದಾನೆ.
அப்போ அவர் வழியாக அவர் என்ன செய்தார்? இறங்கி வந்தார். ஒரே வழியாக இறங்கி வந்தார்.
ಆತನು ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಒಂದೇ ಮಾರ್ಗ ಅಂತ ಆತನು ಬಂದಿದ್ದಾನೆ.
அப்போ நமக்கு சமாதானம் அவரே, வழியும் அவரே, நித்திய ஜீவனும் அவரே.
ಆತನೇ ಮಾರ್ಗವು ಸತ್ಯವೂ ಜೀವವೂ ಆಗಿದ್ದಾನೆ.
அப்போ நாம் அந்த வழியிலே நடப்போம் என்றால் நித்திய ஜீவனை நாம் அடைவோம்.
ಆ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಾವು ನಡೆಯುವುದಾದ್ರೆ ನಿತ್ಯ ಜೀವನ ಹೊಂದಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ.
அப்போ நமக்கு சமாதானத்தை தரும்படியாக அவர் இறங்கி வந்தார்.
ನಮಗೆ ಸಮಾಧಾನ ಉಂಟು ಮಾಡೋದಕ್ಕೆ ಆತನು ಇಳಿದು ಬಂದಿದ್ದಾನೆ.
யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது,
ಯೋಹಾನನು 14ನೇ ಅಧ್ಯಾಯ.
14ನೇ ಅಧ್ಯಾಯ.
27ஆம் வசனம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென்.
அப்போ இங்கே சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
ಶಾಂತಿಯನ್ನು ನಿಮಗೆ ಬಿಟ್ಟು ಹೋಗುತ್ತೇನೆ.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன்.
ನನ್ನಲ್ಲಿರುವಂತ ಶಾಂತಿಯನ್ನು ನಿಮಗೆ ಕೊಡುತ್ತೇನೆ.
என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். சாரி.
ನನ್ನಲ್ಲಿರುವಂತ ಶಾಂತಿಯನ್ನು ನಿಮಗೆ ಕೊಡುತ್ತೇನೆ.
அவர் ஜெயித்ததான ஜெயத்தை நமக்கு கொடுக்கிறார், வைத்து போயிருக்கிறார்.
ಆತನು ಜಯಿಸುವಂತ ಜಯವು ನಮಗೆ ಕೊಟ್ಟು ನಮಗೆ ಬಿಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ.
அப்ப அந்த ஜெயம் நம்முடைய ஜெயம்.
ಆ ಜಯವು ನಮ್ಮ ಜಯವಾಗಿದೆ.
அந்த சமாதானம் நம்முடைய சமாதானம்.
ಆ ಸಮಾಧಾನವು ನಮ್ಮ ಸಮಾಧಾನವಾಗಿದೆ.
ஆனபடினால நாம் சமாதானத்திற்காக அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய இயேசு நமக்காக அவருடைய சமாதானத்தை வைத்து போயிருக்கிறார்.
ನಾವು ಸಮಾಧಾನಕ್ಕೋಸ್ಕರ ಅಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ತಿರುಗಬೇಕಾಗಿಲ್ಲ. ಆತನ ಸಮಾಧಾನ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ನಮಗೆ ಕೊಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ.
ஆமென். அவருடைய சமாதானத்தை நாம் அனுதினம் பெற்றுக்கொள்வோமாக.
ಆತನ ಸಮಾಧಾನವನ್ನು ನಾವು ಅನುದಿನ ಹೊಂದಿಕೊಳ್ಳೋಣ.
அபிஷேகம் பெற்றிருக்கிறோம்.
ಅಭಿಷೇಕ ಹೊಂದಿಕೊಂಡಿದ್ದೀವಿ.
தேவன் அனுதினம் நம்மளோடு இடைபடுகிறார், பேசுகிறார்.
ಅನುದಿನವೂ ಪವಿತ್ರಾತ್ಮನು ಮೂಲಕವಾಗಿ ನಮ್ಮ ಹತ್ರ ಮಾತಾಡ್ತಿದ್ದಾರೆ.
ஆனாலும் நமக்கு சமாதானம் இல்லை.
ಆದ್ರೂ ನಮಗೆ ಸಮಾಧಾನವಿಲ್ಲ.
ஆனாலும் நமக்கு ஏன் சமாதானம் இல்லை?
ಯಾಕೆ ಸಮಾಧಾನವಿಲ್ಲ?
அவர் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்தான் என்று வேறொன்றுக்கும் வரான் என்று வாசிக்கிறோம். அந்த திருடன் நம்ம சமாதானத்தை கெடுத்துட்டு போயிடுறான்.
ಕಳ್ಳನು ಕದಿಯುವುದಕ್ಕೆ ಕೊಲ್ಲುವುದಕ್ಕೆ ಬರ್ತಾನೆ ಅಂತ ನಾವು ನೋಡ್ತೀವಿ ವಾಕ್ಯದಲ್ಲಿ. ಅದೇ ತರ ಸಮಾಧಾನ ಕದ್ದಿಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ಕಳ್ಳನು ಬರುತ್ತಾನೆ.
அப்போ நம்முடைய சமாதானத்தை ஏதாவது ஒரு விதத்தில் அவன் கெடுத்து நம்முடைய இளைப்பாறுதலை அவன் கெடுத்து விடுவான்.
ನಮ್ಮ ಸಮಾಧಾನ ಯಾವ ತರದ್ರು ಕೆಡಿಸಿ ಅವನು ಶಾಂತಿಯನ್ನು ಸಹ ಕೆಡಿಸುತ್ತಾನೆ.
அப்போ அவர் சமாதானத்தை நமக்கு வைத்திருக்கிறார்.
ಆತನ ಶಾಂತಿಯನ್ನು ನಿಮಗೆ ಬಿಟ್ಟು ಹೋಗುತ್ತೇನೆ.
அப்போ அவருடைய சமாதானத்தை நாம் அனுதினம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ಆತನ ಸಮಾಧಾನವನ್ನು ನಾವು ಅನುದಿನ ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕು.
ஒவ்வொரு நாளும் அந்த சமாதானத்துக்கு நாம் பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும்.
ಅನುದಿನವೂ ಆ ಸಮಾಧಾನಕ್ಕೆ ನಾವು ಪಾತ್ರೆಗಳಾಗಿ ನಾವು ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமாதானம் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய இல்லத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் காணப்பட வேண்டும்.
ನಮ್ಮ ನಮ್ಮ ಕುಟುಂಬಗಳಲ್ಲಿ, ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ ಆತನ ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟನು.
நம்முடைய பாவத்திற்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
ಆತ ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ದೆಸೆಯಿಂದ ಅವನಿಗೆ ಗಾಯವಾಯಿತು.
அப்போ ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படிங்க. ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுதப்பட்டும் இருக்கிறார். எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
எழுப்பப்பட்டும் இருக்கான். அவர் நம்முடைய மலையாளத்தில் படிமா தங்கச்சி.
നമ്മുടെ കർത്താവായ യേശുവിനെ മരിച്ചവരിൽ നിന്ന് ഉയർപ്പിച്ചവനിൽ വിശ്വസിക്കുന്ന നമുക്കും കണക്കിടുവാനുള്ള ആകയാൽ തന്നെ.
அது இல்லை, அது இல்லை. ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனமா?
അതെ.
ஆ சரி. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும்
ದೇವರು ಆತನನ್ನು ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ
நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
ನಮಗೆ ನೀತಿವಂತರೆಂಬ ನಿರ್ಣಯ ಉಂಟಾಗುವ ನಿಮಿತ್ತ ಜೀವಿತದಿಂದ ಎಬ್ಬಿಸಿದನು.
நமக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
ನಮಗೋಸ್ಕರ ಆತನು ಉಂಟಾದನು,
ஒப்பிಸಿ ಕೊಡಲ್ಪಟ್ಟಿದ್ದಾರೆ.
ಒಪ್ಪಿಸಲ್ಪಟ್ಟಿದ್ದಾರೆ.
நமக்காக அவர் அடிக்கப்படும்படியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
ಆತನು ನಮಗೋಸ್ಕರ ಅಪರಾಧ ನಿಮಿತ್ತ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಮರಣ ಹೊಂದಿದ್ದಾರೆ.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ ಆತನು ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
ನಮ್ಮನ್ನ ನೀತಿವಂತರೆಂಬ ನಿರ್ಣಯ ಉಂಟಾಗುವುದಕ್ಕೋಸ್ಕರ ಆತನು ಜೀವದಿಂದ ಎಬ್ಬಿಸಿದನು.
அவர் நமக்காக இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார்.
ಆತ ನಮಗೋಸ್ಕರ ಇವತ್ತು ಜೀವಂತವಾಗಿದ್ದಾನೆ.
நாம் ஜீவிக்கிறோம், நாம் ஜீவனுள்ள தேசத்தில் இருக்கிறோம். அவர் நமக்காக இன்றும் ஜீவித்துக் கொண்டே இருக்கிறார்.
ನಾವು ಜೀವಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಜೀವಿಸುವ ದೇಶದಲ್ಲಿ ಇದ್ದೀವಿ, ನಮಗೋಸ್ಕರ ಆತನು ಇನ್ನೂ ಜೀವಿಸ್ತಾ ಇದ್ದಾನೆ.
அநேகருடைய பாவத்திற்காக அடிக்கப்பட்டார். அநேகரை நீதிமான்களாக்கும்படியாக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
ಅನೇಕರ ಅಪರಾಧಗಳಿಗೋಸ್ಕರ ಆತನು ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟನು, ಅನೇಕರನ್ನು ಜೀವಿತರ ಲೆಕ್ಕದಲ್ಲಿ ಎಬ್ಬಿಸೋದಕ್ಕೆ ಆತನು ಎಬ್ಬಿಸಿದನು.
நம்மெல்லாம் நீதிமான்களாக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம்.
ಎಲ್ಲರೂ ನೀತಿವಂತರನ್ನಾಗಿ ಮಾಡುವುದೇ ಆತನ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது.
ಎಲ್ಲರೂ ರಕ್ಷಣೆ ಹೊಂದಬೇಕಾಗಿರೋದೇ ಆತನ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
எல்லாரும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது.
ಎಲ್ಲ ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆ ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕನ್ನೋದೇ ಆತನ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு நாம் பிழைத்திருக்கிறோம்.
ನಾವು ಪಾಪಕ್ಕೆ ಮರಣ ಹೊಂದಿ ನೀತಿಗೆ ಜೀವಿಸುವರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
அப்போ நாம் நீதிபரனாய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அந்த நீதிபரனுடைய வழியிலே நாம் நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
ನೀತಿವಂತನಾದ ಯೇಸುವನ್ನು ನಾವು ಅಂಗೀಕರಿಸಿದೀವಿ. ನೀತಿವಂತನಾದ ಯೇಸು ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಾವು ನಡೆಯಬೇಕು.
அவர் சீக்கிரம் வரப்போகிறார்.
ಆತನು ಬೇಗನೆ ಬರುವಾತನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் சீக்கிரம் வரப்போகிறார்.
ಆತನು ಬೇಗ ಬರುವನಾತನಾಗಿದ್ದಾನೆ.
அவருடைய வருகையிலே நாம் காணப்பட வேண்டும். அதற்காகவே அவர் நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார்.
ಆತನ ಬರಣದಲ್ಲಿ ನಾವು ಕಾಣಲ್ಪಡಬೇಕು. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಆತ ನಮ್ಮನ್ನು ನೀತಿವಂತರನ್ನಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾನೆ.
அந்த நீதிமானுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நீதிமான் வரும்போது அவரை சந்திப்பதற்காக.
ನಾವು ನೀತಿವಂತರನ್ನು ಮಾಡಿಸೋದಕ್ಕೆ ಆತನ ರಕ್ತದಿಂದ ನಾವು ತೊಳೆಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೇವೆ. ಆ ನೀತಿವಂತನ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಾವು ಹೋಗೋದಕ್ಕೆ.
அவர் சீக்கிரம், அந்த நீதிமான் சீக்கிரம் வரப்போகிறார்.
ಆ ನೀತಿವಂತನು ಬೇಗ ಬರುತ್ತಾನೆ.
அவருடைய வருகையிலே நாம் அந்த நீதிமானை சந்திப்பதற்காக நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
ಆ ನೀತಿವಂತನ ನಾವು ಸಂಧಿಸೋದಕ್ಕೆ ನಾವು ನೀತಿವಂತರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
அவருடைய வருகையிலே நாம் காணப்பட வேண்டும்.
ಆತನ ಬರಣದಲ್ಲಿ ನಾವು ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
அவருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்.
ಆತನ ಬರಣದಲ್ಲಿ ನಾವು ಎತ್ತಲ್ಪಡಬೇಕು.
அப்போ அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல
ಆತನ ಪರಿಶುದ್ಧನಾಗಿರುವುದರಿಂದ
நாமும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும்.
ನಾವು ಪರಿಶುದ್ಧರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
அவர் நீதிமானாய் இருக்கிறது போல
ಆತ ನೀತಿವಂತನಾಗಿರುವುದರಿಂದ
நாமும் நீதிமான்களாக்கப்பட வேண்டும்.
ನಾವು ನೀತಿವಂತರಾಗಲ್ಪಡಬೇಕು.
அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது.
ಆತನೇ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ಅದಕ್ಕಾಗಿ ಆತ ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ಆತನ ಬಾಸುಂಡೆಗಳನ್ನು ನಾವು ಸ್ವಸ್ಥತೆ ಹೊಂದಿದ್ದೇವೆ.
நாம் நீதிமான்களாக்க ஆக்கப்பட்டால் மட்டும் போதாது.
ನಾವು ನೀತಿವಂತರಾದ್ರೆ ಮಾತ್ರ ಸಾಲದು.
நம்முடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது.
ನಾವು ನೀತಿ ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆ ಹೊಂದಿದ್ರೆ ಸಾಕಾಗೋದಿಲ್ಲ.
நாம் அவருடைய தழும்புகளால் அனுதினமும் நாம் குணமாக்கப்பட வேண்டும்.
ಆತನ ಬಾಸುಂಡೆಗಳಿಂದ ನಾವು ಅನುದಿನವೂ ಗುಣ ಹೊಂದಬೇಕು.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ಆತನ ಬಾಸುಂಡೆಗಳಿಂದ ನಮ್ಗೆ ಗುಣವಾಯಿತು.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ದೆಸೆಯಿಂದ ಆತನು ಗಾಯಪಟ್ಟನು.
என்னுடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டார்.
ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ ಆತನು ಚಚ್ಚಲ್ಪಟ್ಟನು.
என்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ದೆಸೆಯಿಂದ ಅವನು ಗಾಯವಾದನು.
எனக்காக அவருடைய சரீரம் உழப்பட்ட நிலம் போல காணப்பட்டது
ನಮಗೋಸ್ಕರ ಆತನ ಶರೀರವು ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟಿತು
என்று நாம் இப்போது அதை அறிக்கையாக சொல்லுவோமாக.
ಅದು ನಾವು ಅರಿಕೆಯಾಗಿ ಇವಾಗ ಹೇಳೋಣ.
எனக்காக எனக்காக என்று சொல்லுவோமாக.
ನನಗೋಸ್ಕರ ನನಗೋಸ್ಕರ ಅಂತ ಹೇಳೋಣ.
எனக்காக மரித்தீர் ஆண்டவரே.
ನನಗೋಸ್ಕರ ಮರಣ ಹೊಂದಿದ್ದೀರ.
எனக்காக உயிர்த்தெழுந்தீர்.
ನನಗೋಸ್ಕರ ಜೀವಿತ.
இப்போது அந்த கல்வாரி காட்சியை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வருவோமாக.
ಆ ಕಲ್ವಾರಿಯ ದೃಶ್ಯವನ್ನು ನಮ್ಮ ಕಣ್ಣ ಮುಂದೆ ತರೋಣ.
நமக்காக பாடுபட்ட இயேசுவை இப்போது நோக்கி பார்ப்போமாக.
ನಮಗೋಸ್ಕರ ಭಾರವನ್ನು ಹೊತ್ತಿರುವ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನೋಡೋಣ.
இந்த நேரத்தில் அந்த அவருடைய மரணத்தை நாம் நினைப்போமாக.
ಆತನ ಮರಣವನ್ನು ನಾವು ಇವಾಗ ಧ್ಯಾನ ಮಾಡೋಣ.
அல்லேலூயா. அப்போது நமக்கு குணம் உண்டாகும்.
ಅವಾಗ ನಮಗೆ ಗುಣವಾಗುವುದು.
அப்போது நமக்கு ஒரு விடுதலை உண்டாகும்.
ಅವಾಗ ನಮಗೊಂದು ಬಿಡುಗಡೆ ಉಂಟಾಗುತ್ತದೆ.
விடுவிக்கிற தேவன் நம்முடைய மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ಬಿಡುಗಡೆ ಉಂಟಾಗಿರುವ ದೇವರು ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚರಿಸ್ತಾ ಇದ್ದಾನೆ.
அவருடைய அந்த நாளுக்காக, அவருடைய வருகை நாளுக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோமாக.
ಆತನ ಬರಣಕ್ಕೋಸ್ಕರ ನಾವು ಸಿದ್ಧರಾಗೋಣ.
கர்த்தர் இந்த ஜெபத்தை பொறுப்படுத்துக்காய் சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். தொடக்கம் முதல் முடிவு வரையும் தேவ ஆவியானவரை பொறுப்படுத்தி நடத்தியதற்காய் சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். எல்லா துதி கன மகிமை அவருக்கே செலுத்தி சோத்தரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். ஆமென். ஜெபிப்போம்.
ರಾಜ, ನಿನ್ನ ಗಾಯವುಳ್ಳ ಹಸ್ತದಿಂದ ನಮ್ಮನ್ನ ಮುಟ್ಟಿ ಸ್ವಸ್ಥತೆ ಉಂಟು ಮಾಡಿದಕ್ಕಾಗಿ ನಿಂಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳ ನಿಮಿತ್ತ ರಾಜ, ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ನಿಮಿತ್ತ ರಾಜ, ನೀನ್ ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟಿದ್ಯಾ ತಂದೆ. ನಮ್ಮನ್ನ ಎಚ್ಚರಿಸಿದ್ಯಾ ರಾಜ. ನಿನ್ನ ರಕ್ತದಿಂದ ನಮ್ಮನ್ನ ತೊಳೆದು ನೀತಿವಂತರನ್ನ ಮಾಡಿದಕ್ಕಾಗಿ ನಿಂಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ನಮ್ಮ ಕುಟುಂಬಗಳನ್ನು ನೀತಿವಂತರನ್ನಾಗಿ ಮಾಡಿದಕ್ಕಾಗಿ ನಿಂಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ಈ ರಾತ್ರಿ ಸಮಯದಲ್ಲಿ ರಾಜ, ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಇಲ್ಲಿ ಸೇರುವ ಒಂದೊಂದು ಮಕ್ಕಳನ್ನು ರಾಜ, ನಿನ್ನ ರಕ್ತದಿಂದ ತೊಳೆದು ನೀತಿವಂತರನ್ನಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿದಕ್ಕಾಗಿ ನಿಂಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ರಾಜ, ನಿನ್ನ ಮಾತಾಡಿದ ಮಾತುಗಳಿಗಾಗಿ ನಿನಗೆ ಸ್ತೋತ್ರ ಸಲ್ಲಿಸುತ್ತೇನೆ ರಾಜ. ನಮ್ಮನ್ನು ಬಲಪಡಿಸಿದಕ್ಕಾಗಿ ನಿನಗೆ ವಂದನೆ ಸಲ್ಲಿಸುತ್ತೇನೆ ತಂದೆ. ಏಸಯ್ಯ, ಇನ್ನ ನಿನ್ನ ಬರಣದಲ್ಲಿ ರಾಜ ನಾವು ನೀತಿವಂತರ ಕಾಣಲ್ಪಡೋದಕ್ಕೆ ರಾಜ, ಎಡಕ್ಕೂ ಬಲಕ್ಕೂ ಬೀಳದಿರ ನಮ್ಮನ್ನ ದಿನೇ ದಿನೇ ಎಚ್ಚರಿಸಿ ನಮ್ಮನ್ನ ನಿನ್ನ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಸಿರುವುದಕ್ಕಾಗಿ ನಿಂಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ಇನ್ನು ಮುಂದೆ ಬರುವ ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ರಾಜ, ಈ ಗ್ರೂಪ್ ಅಲ್ಲಿ ಬರುವ ಒಂದೊಂದು ಮಕ್ಕಳನ್ನು ನಿನ್ನ ವಾಕ್ಯದಿಂದ ಬಲಪಡಿಸು ರಾಜ, ಗುಣಪಡಿಸು ರಾಜ, ಧೈರ್ಯಪಡಿಸು ರಾಜ. ಕುಂಗಿ ಹೋಗಿರೋಣ ಮೇಲಕ್ಕೆ ಎತ್ತು ಅಂತ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ಕೇಳಿ ಹೊಂದಿದ್ದೇವೆ ತಂದೆಯೇ.
ஆமென். சோதரிப்போம். சோத்ராம் சோத்ராம்.